இப்ப நாம வந்திருக்கிறது எமிரேட்ஸ் மாலுக்கு தான். எமிரேட்ஸ் மால்னு சொன்ன துபாய்னு யோசிக்கிறீங்களா? இல்ல, காத்தாங்குடியில இருக்கிற எமிரேட்ஸ் மால். நூத்துக்கு தொண்ணூறு வீதமான பொருட்கள் வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு வரப்பட்டது. அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா துபாய், டர்க்கி, தாய்லாந்து போன்ற நாடுகள்ல இருந்து நிறைய விஷயம் வந்து இம்போர்ட் பண்ணிருக்காங்க. இவங்கள்ட்ட நீங்க எடுத்துக்கொள்ளலும் உங்களோட வீட்டுக்கு தேவையான இந்த மாதிரி பொருட்கள் கூட இவங்கள்ட்ட இருக்குது. இதெல்லாம் நீங்க ஹோல்சேல் பிரைஸுக்கு எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா காத்தான்குடி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தால போற அரபிக் காலேஜ் ரோட்ல பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களோட எமிரேட்ஸ் மால் இருக்கு.
ஹஜ் உம்ராவிற்கு அழைத்து செல்வதற்காக முஸ்லிம் சமய பண்பாட்டலுவல்கள் திணைக்களத்தின் அனுமதி பெற்ற நிறுவனம் Sahwan travels and tours private limited. தனியாகவோ குழுவாகவோ செல்வோருக்கான எமது சேவைகள் அனுபவம் மிக்க உலமாக்களின் வழிகாட்டல், விஷா டிக்கெட் ஒழுங்குகள், இரண்டு ஜும்ஆக்கள், இரண்டு ஹரம்களுக்கு மத்தியில் தங்குமிடம், இலங்கை முறையிலான உணவு மற்றும் தேநீர் ஏற்பாடுகள், மக்கா, மதீனா, தாயிப் போன்ற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஜியாராக்கள். இவ்வனைத்து சேவைகளுக்கும் Sahwan travels and tours private limited, Methaipalli வீதி, காத்தான்குடி இரண்டு. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு நான்கு எட்டு ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅத்பாஇஹி வஅஹ்லி பைத்திஹி அஜ்மஈன். அம்மா பஅத். قال الله تعالى: يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العلي العظيم. அன்புக்குரிய நேயர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அற்புதமான ஒரு காலத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அருளாக தந்திருக்கிறான். இந்த காலத்தினுடைய பெருமதியை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொன்னார்கள்? ஒரு மனிதனுக்கு அவனுடைய வாழ்க்கையிலே ரமலான் கிடைக்க பெற்று அந்த ரமலானை முழுமையாக அவன் உபயோகித்து ரமலானுடைய வருகையினால் தன்னுடைய கடந்த கால வாழ்க்கை பக்கங்களில் படிந்துள்ள கரைகளை, கருப்புக்களை, குறிப்பாக பாவங்களை இதன் மூலம் எந்த ஒரு மனிதன் போக்கிக் கொள்ளவில்லையோ, அவனுடைய மகத்தான மன்னிப்பை பெற்றுக்கொள்ளவில்லையோ, உலகத்தில் அவன் வாழ்ந்து எந்த பிரயோசனமும் கிடையாது, அவன் அழிந்து விடட்டும், நாசமாகி விடட்டும் என்ற கருத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுதுபா பிரசங்கம் நடத்துகின்ற பொழுது, மிம்பரிலே ஏறுகின்ற பொழுது கேட்ட மூன்று துஆக்களில் ஆமீன் சொன்ன ஒரு விடயமாக இருக்கிறது என்று சொன்னால், இந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே கிடைக்கப்படுகின்ற ரமலானுடைய முக்கியத்துவம் எந்த அளவு பாரமானது, அகலமானது என்பதை நாம் சிந்தித்து அதை கழிக்குகின்ற ஒரு தருணமாக இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலான் மாதம் மனித வாழ்க்கையிலே கொடுக்குகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம், ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு விடயம் அவனை இறைபக்தியனாக மாற்றுவதாகும். லஅல்லக்கும் தத்தகூன், அவன் அல்லாஹுவை எல்லா நிலைமைகளிலும் எல்லா விவகாரங்களிலும் பயந்து நடக்கக்கூடிய ஒரு இறை பக்தியாளனாக மாற்றக்கூடிய ஒன்றுதான் நோன்பாக இருக்கிறது. எனவே அவனுடைய வாழ்க்கையிலே நோன்பு வந்தது என்பதனுடைய அடையாளம் அவன் தக்வா உள்ளவனாக மாற வேண்டும் என்ற கருத்தை அல் குர்ஆன் எமக்கு பணிக்கிறது. எனவே நோன்பினால் ஏற்படுகின்ற மாற்றங்கள் அல்லது தாக்கங்கள், விளைவுகளை நாங்கள் பார்க்குகின்ற பொழுது பல நூற்று பல்லாயிரக்கணக்கான மாற்றங்கள் இருக்கின்றன. அதிலே குர்ஆன் சொல்லுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம், அல்லாஹு தாலா மனித குலத்திலே இந்த ரமலானின் மூலம் அவன் எதிர்பார்க்குகின்ற மிக ஆழமான ஒரு மாற்றம்தான் அவனை எல்லா நிலைமைகளிலும் அஞ்சி வாழும் ஒரு தக்குவாதாரியாக அவன் மாற வேண்டும். அந்த தக்குவாதாரியாக மாறுவதற்கு மாற்றக்கூடிய ஒரு ரமலானாகத்தான் அவனுடைய வாழ்வில் மிளிர வேண்டும் என்று அல் குர்ஆன் சொல்கிறது. இதுவே அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது என்ற கருத்தை அல் குர்ஆன் எமக்கு சொல்கிறது. எனவே ஒரு கரை படிந்த ஒரு மனிதன் தன்னுடைய நிலைமைகளில் விவகாரங்களில் அல்லாஹுவை பயமில்லாமல் வாழ்ந்த ஒரு மனிதன் இந்த ரமலானுடைய வருகையை கொண்டு ஹலால் எது ஹராம் எது என்று பார்க்கும் ஒரு உள்ளமாக, அவனுடைய உரிமைகள் இருக்கின்றன, அவனுடைய சுதந்திரங்கள் இருக்கின்றன, அவனுக்கு மானம் மரியாதை இருக்கின்றன என்பதை பார்த்து அதை உரிய முறையிலே உரிய இடத்திலே கொடுத்து வாழக்கூடிய ஒரு தன்மைக்கு மறுபெயர்தான் தக்குவாதா தக்குவாவாக இருக்கிறது. இப்படியான தக்குவா ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் வர வேண்டும் என்று அல்லாஹு தாலா இந்த ரமலானின் மூலம் எதிர்பார்ப்பதாக அல் குர்ஆன் சொல்கிறது. இன்னும் ஒன்று சொல்கிறது, அல் முராக்கபா என்ற அல்லாஹ் என்னை எல்லா நேரமும் பார்த்து கொண்டிருக்கிறான், என்னை கவனித்து கொண்டிருக்கிறான், என்னுடைய உலகத்தினுடைய செயற்பாடுகள் உலகத்தினுடைய விவகாரங்கள் அனைத்தும் அல்லாஹ்வுடைய பார்வைக்கு உட்படுத்தப்படுகின்றன என்ற ஒரு சிந்தனையுடன் வாழக்கூடிய எண்ணத்தை கொடுப்பது. எனவே அத்தக்குவா வல் முராக்கபா, அல்லாஹுவை பயந்து வாழ்வது, அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற இந்த இரண்டு சிந்தனைகளின் மூலம் இந்த ரமலான் ஒரு மனிதனுக்கு கொடுக்க வேண்டும் என்று வெகுவாக அல் குர்ஆன் எதிர்பார்க்கிறது. எனவே அன்புக்குரிய நேயர்களே, இந்த தக்குவா என்று சொல்லக்கூடிய இரையச்சம், அல் முராக்கபா என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற இந்த இரண்டு விடயங்களும் சமூக மாற்றத்தின் அடிப்படை அத்திவாரங்களாக இருக்கின்றன. உலக சமாதானத்தின் உலக ஒழுங்கின் அடிப்படைகளாக இருக்கின்றன. இந்த இரண்டிற்காக உலகம் பல்வேறு டொலர்களை செலவழித்து பல்வேறு அமர்வுகளை நடத்தி பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றது. ஆனால் உலகம் கண்ட பாடில்லை. ஆனால் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே நோன்பை நீங்கள் பிடியுங்கள், எனக்காக வேண்டி நீங்கள் பிடியுங்கள், என்னுடைய கூலியை மாத்திரம் எதிர்பார்த்தவனாக நீங்கள் பிடியுங்கள், இதன் மூலம் இந்த இரண்டு விடயங்களும் உங்களுக்கு கிடைக்கப்பட்டு நீங்கள் செல்லுமிடமெல்லாம் சமாதானத்துடனும் சக வாழ்வுடனும் வாழ்வீர்கள் என்ற கருத்தை அல் குர்ஆன் எமக்கு சொல்லித் தருகிறது. இதனால் தான் கஅப் இப்னு மாலிக்கினுடைய வாழ்க்கையை நாம் பார்க்குகின்ற பொழுது தபூக் யுத்தத்துக்கு சொல்லாத ஒரு ஒரு சஹாபியாக அவர் இருந்தார். அவரிடத்தில் எல்லா வளங்களும் வாய்ப்புகளும் இருந்தும் கூட உலகத்தினுடைய அந்த விடயங்களால் அவர் போக கிடைக்காத ஒரு சந்தர்ப்பத்திலே அவர் அந்த யுத்தத்திற்கு போகாமல் இருந்த ஒரு நேரத்திலே இறுதியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கேட்குகின்ற பொழுது கஅப் இப்னு மாலிக் அவர்கள் எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நாம் தப்பிக்கொள்வது என்று பல்வேறு உபாயங்களை அவர்கள் யோசித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது பக்கத்திலே இருந்தவர்கள் சொல்கிறார்கள், ஏதோ ஒன்றை நீங்கள் சொல்லி தப்பித்து விடுங்கள், நபியிடத்திலே ஏதோ ஒன்றை நீங்கள் சொல்லி கலந்து விடுங்கள் என்று சொல்லுகின்ற அந்த சந்தர்ப்பத்திலே அல் முராக்கபா, அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறானே என்ற ஒரு சிந்தனை ஊட்டி வளர்க்கப்பட்ட ஒரு சஹாபியாக கஅப் இப்னு மாலிக் இருந்த காரணத்தினால் என்னதான் நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சொல்லி சொல்லி சொன்னாலும் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறானே என்று சொல்லிவிட்டு உண்மையை சொன்ன காரணத்தினால் பல்வேறு அசௌகரியங்களுக்குள்ளே அவர் ஆளாக்கப்பட்ட வரலாறு குர்ஆன் நமக்கு சொல்கிறது சகோதரர்களே. எனவேதான் எந்த நிலையில் உலகத்திலே ஒரு மனிதன் வாழ்ந்தாலும் எந்த விவகாரங்களில் ஈடுபட்டாலும் தனக்கு எதிரான ஒரு விளைவை தரும் என்ற ஒரு நம்பிக்கை கிடைக்கப்படுகின்ற ஒரு விடயமாக இருந்தாலும் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற ஒரு சிந்தனை தன்னுடைய நேரான கோட்டிலிருந்து அவனை அகலச் செய்யாது. அதுதான் அல் முராக்கபா. அதை தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு சாதனம் நோன்பாக இருக்கிறது என்ற கருத்தை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான். அதனால் தான் மங்காம ரமலான் ஈமானன் வஹ்திசாபன் உஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. எந்த ஒரு மனிதன் அல்லாஹுவை பலமாக நம்பிக்கை கொண்ட ஒரு நிலையிலே அவன் நோன்பு வைக்கிறான், வஹ்திசாபன் எனக்குரிய நோன்புக்குரிய கூலியை உலகத்தில் யாரும் எனக்கு தர தேவையில்லை, யாரும் மதிப்பீடு செய்ய தேவையும் இல்லை, அல்லாஹ் மாத்திரமே என்னுடைய நோன்புக்கான கூலியை தர வேண்டும் என்ற ஒரு ஆழமான சிந்தனையுடன் எந்த ஒரு மனிதன் நோன்பு நோக்கிறான், அல்லாஹுவை நம்பிக்கை கொண்ட ஒரு நிலையிலும் என்னுடைய நோன்பிற்கான கூலியை அவனே தர வேண்டும் என்ற ஒரு ஆழமான சிந்தனையிலே அவன் நோன்பு பிடித்தால் அவனுடைய கடந்த கால பாவ கரைகளை அப்படியோ அகற்றி விடுகிறான் என்ற ஒரு சுபசோபனத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எனவேதான் நோன்பு என்பது சமூக மாற்றத்தின் அடிப்படை. எனவே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நோன்பு வந்தது சென்றது, மாற்றங்கள் ஏற்படவில்லை என்றால் அவன் நாசத்திற்குரியவன், அழியக்கூடியவன் என்ற கருத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவேதான் என் அன்புக்குரிய சகோதரர்களே, வாழ்க்கையிலே நாம் மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக இந்த ரமலானை நாம் அடைந்திருக்கிறோம். தனி மனித மனித சமூகத்திலே, குறிப்பாக என்னிடத்திலே, உங்களிடத்திலே, சமூகத்திலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி, ஒரு விளைவுகளை ஏற்படுத்திய, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு ரமலானாக நாங்கள் அதனை அனுபவித்து வழி அனுப்ப வேண்டும் என்று கேட்டு வல்ல நாயன் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.